கையில் ரேகைகள். நாம் கருவறையில் வளரும்போது நமது கைகளை மூடி வைத்தபடிதான் வளர்கிறோம். அப்படி மூடியே வைத்து கை வளரும்போது எங்கெல்லாம் விரல்கள் மடங்கி இருக்கின்றதோ அங்கெல்லாம் கை ரேகைகளும் கையில் உள்ள மடிப்புகளும் உருவாகிறது. அப்படி உருவாகும்போது சிறு சிறு மேடு பள்ளங்களில் சிறு சிறு மாற்றங்களோடு உருவாகிறது. அதனால்தான் ஒவ்வொரு மனிதர்களுக்கு இடையேயும் கைரேகையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. கையில் உள்ள ஒவ்வொரு பெரிய கோடுகளும் சிறிய கோடுகளும் கைகளை எளிதாக மூடி திறப்பதற்காகவும் எதையும் பற்றி பிடிக்க ஏதுவாக சொரசொரப்பு தன்மையுடனும் கை ரேகைகள் நமக்கு உதவியாக இருக்கிறது. கையில் ரேகை இல்லை என்றால் நமது கை விரல்களை மடக்கவோ கைகளை மூடவோ முடியாது. நமது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய எந்த விஷயமும் கை ரேகையில்.